அனைவருக்கும் வணக்கம். நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஆன்மீகம். ஆன்மீகத்தில் வந்து சில வார்த்தைகள் வந்து மிக ரகசியமாக சொல்கிறாங்க, ரகசியமாக வச்சுருக்காங்க, அது பரம்பொருள் ரகசியம்னு சொல்கிறாங்க. அதில் சில முக்கியமான வார்த்தைகள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா விந்து நாதம், 2-8, அகரம் உகரம் மகரம், இது எல்லாமே வந்து மறைப்பொருளாக மூடுபொருளாக வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். இது ஒன்றும் மறைப்பொருள் மூடுபொருள் ஒன்றும் இல்லை. அதோடைய அர்த்தம் வந்து நிறையா பேருக்கு தெரியாதனால எனக்கு தெரில அது தெரிலன்னு டைரெக்டாக சொல்லாமல் பொதுவாக வந்து அது ரகசியம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அது ரகசியம்லாம் பெரிய விஷயமே கிடையாது. விந்து நாதம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா விந்து வந்து உற்பத்தி பண்ணக்கூடிய ஒரு விஷயம். அதாவது உயிரானது தோன்றக்கூடிய நிலை. உயிர் வந்து எங்கேருந்து தோன்றும்? எல்லாமே இருக்கக்கூடிய பரம்பொருள் என்ற இடத்துல இருந்து தான் தோன்றும். ஸோ பரமாத்மா என்று சொல்லப்படக்கூடிய பரம்பொருள், அதை தான் என்னன்னு சொல்கிறாங்க, விந்து அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நாதம், அப்போ நாதம் அப்படின்னா வந்து சத்தம் அப்படின்னு அர்த்தம். எப்படி சத்தம் எப்படி வரும் அப்படின்னா, பரம்பொருள் வந்து பரமாத்மா என்று சொல்லப்படக்கூடிய பரம்பொருள் அமைதியான நிலையில் இயக்கமற்ற நிலையில் இருக்கும். ஆனால் அனைத்தையும் தன்னுள் வந்து அடக்கி வச்சிட்டு இருக்கோம். அது வந்து இயக்க நிலைக்கு வருது. இயக்க நிலைக்கு வரும்போது சத்தம் வரும். ஸோ அதை தான் வந்து நாதம் சொல்கிறாங்க. அந்த இயக்க நிலையில் வரக்கூடியதை வந்து உயிர், ஜீவன், ஜீவாத்மா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ இருப்பு நிலை என்று சொல்லக்கூடிய பரமாத்மா விந்துன்னு சொல்லுவாங்க. அது பரமாத்மா அசைஞ்சு இயக்க நிலைக்கு வரும்போது அதை வந்து நாதம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதுதான் விந்து நாதம். அதாவது இருப்பு நிலை என்று சொல்லக்கூடிய பரமாத்மாவும் இயக்க நிலைக்கு வந்திருக்கக்கூடிய ஜீவாத்மாவும் ரெண்டும் இணைந்து தான் இந்த பிரபஞ்சம் வந்து உருவாகுது அப்படின்றது தான் சிவம் சக்தி. இருப்பு நிலையில் இருக்கிறத சிவம் அப்படின்னு சொல்கிறாங்க, இயக்க நிலைக்கு வர்றத சக்தின்னு சொல்கிறாங்க. ஸோ இருப்பு நிலையில் இருக்கக்கூடிய பரம்பொருளை வந்து வெள்ளை நிறத்தில் குறிப்பிடுறாங்க. ஏன்னா வந்து நம்ம உள்ள வந்து ஜோதி தெரியுது, ஜோதி வந்து 1000 கோடி சூரியனுடைய பிரகாசம் அப்படின்னா அது வெள்ளை நிறத்தில் தான் கும்பிடுவாங்க. தவத்தில் வந்து ஒரு உயர்ந்த நிலைக்கு போகும்போது நமக்கு அந்த ஒளி எப்படி தெரியும்னா வெண்மை நிறத்தில் தான் தெரியும். ஸோ அதை வந்து வெண்மை நிறத்தில் வந்து குறிப்பிடுறாங்க. அந்த இயக்க நிலையில் வரக்கூடிய அந்த சக்தியை வந்து சிவப்பு நிறத்தில் குறிக்கிறாங்க. ஏன்னா இயக்கம் வந்துடுச்சுனாலே நிறம் வந்து மாற்றம் அடைஞ்சிரும். நம்ம உள்ளுக்குள்ளே பார்க்கும்போது குறிப்பிட்ட நிலையில் வந்து இயக்க நிலையிலேயே இருந்துகிட்டே இருப்போம். அப்போ வந்து கலர் வந்து சிவப்பு நிறத்தில் தான் தெரியும். ஆரஞ்சு, கருப்பு, இது மாதிரி படிப்படிப்படியான நிலைகள் மாறி சிவப்பு நிலை வந்து அப்புறம் வந்து வெள்ளை நிலைக்கு வந்து அது மாறும். ஸோ வெள்ளை சிவப்பு நிறம் இது ரெண்டும் சேர்ந்து தான் வந்து பிரபஞ்சம், அதாவது சிவம் சக்தி சேர்ந்து தான் இந்த பிரபஞ்சமே உருவாகுதுன்ற குறிக்கிறது தான். எல்லா கோயிலும் பார்த்தீங்கன்னா வெள்ளை கலர் இருக்கும், சிவப்பு கலர் இருக்கும், வெள்ளை கலர் இருக்கும், சிவப்பு கலர் இருக்கும். ஸோ வெள்ளை கலர் எதை குறிக்குதுன்னா பரமாத்மா என்று சொல்லக்கூடக்கூடிய பரம்பொருள்.
சிவப்பு கலர் என்று எதை சொல்கிறோம் அப்படின்னா ஜீவாத்மா என்று சொல்லக்கூடிய சக்தி, சிவம் சக்தி, இது ரெண்டும் சேர்ந்து உலகத்தை தோற்றுவிக்குதுன்னு குறிக்கிறதுக்கு தான் கோயிலில் வெள்ளை சிவப்பும் வச்சுருக்காங்க. ஸோ விந்து நாதம்ன்றது வந்து விந்துன்றது சிவத்தையும் நாதன்றது வந்து சக்தியும் குறிக்கும். இது வந்து விந்து நாதம் அப்படின்னு வந்து சொல்லலாம். சரி, 2 8 எதை குறிக்குது அப்படின்னா 2 ஃபஸ்ட்டு 2 எடுத்துப்போம். 2ன்றது பெரிய விஷயமே இல்லை. இப்போ சொன்னோம் நம்ம விந்து நாதம் 2 இருக்குது இல்லை, அதுதான் 2. விந்துன்றது வந்து பரம்பொருள் என்று சொல்லப்படக்கூடிய சிவமும் சக்தி என்று சொல்லப்படக்கூடிய ஜீவாத்மாவும் ரெண்டும் சேர்ந்து இந்த பிரபஞ்ச உற்பத்திக்கு காரணமாக இருக்கிறது. இது 2 தான், இது 2 இல்லைன்னா எதுவுமே இல்லைன்றது சொல்லக்கூடியது தான் 2. சரி, 8 8 எப்படி உருவாகுதுன்னா இப்போ இந்த 2 எடுத்துப்போம். இந்த 2 வந்து சேர்ந்து பஞ்சபூதங்கள் உருவாகுது. அந்த பஞ்சபூதங்கள் இணைந்து மனுஷன் உருவாகிறான். அந்த மனுஷன் வந்து உருவாகும் போது அவனுக்கு வந்து ஐம்புலன்கள் வந்து இருக்குது. ஸோ பஞ்சபூதங்களும் 5, மனுஷன் 5, பஞ்சபூதங்கள் சேர்ந்து உருவாகிற ஐம்புலன்களும் 5. ஸோ 5 6 7 ஏழாச்சா. இப்போ மனுஷன் உருவாயிட்டான் அப்படின்னா அவனுக்கு வந்து மனம் என்ற ஒன்று வந்து உருவாகுது. ஸோ பஞ்சபூதங்கள் 5, மனுஷன் உருவாகிறான், அவனுடைய மனசு 6வது. ஸோ 6ம் இந்த 2 விந்துநாதமும் சேர்ந்து 8வது. ஸோ என்ன சொல்கிறாங்க அப்படின்னா விந்துநாதம் என்று சொல்லப்படக்கூடிய சிவமும் சக்தியும் சேர்ந்தால் இந்த பிரபஞ்சம் ஃபுல்லாக உருவாகுதுன்னு குறிக்கிறது 2. இந்த ரெண்டும் சேர்ந்தா எப்படி உருவாகுது, இந்த ரெண்டை வச்சு இந்த பிரபஞ்சம் ஃபுல்லாக எப்படி உருவாகுது, மனுஷன் எப்படி உருவாகிறான்னு சொல்கிறது தான் இந்த 8 அப்படின்ற ஒரு நிலை. எப்படி வருதுன்னா சிவம் சக்தி 2, பஞ்சபூதங்களில் இணைந்து உருவாகக்கூடிய மனுஷன் 5, 5 6 7, மனம்ன்றது சேருது. ஸோ 6 2 8. ஸோ இதுதான் 2 8 கூடிய விளக்கம். இது 2 8. சரி, அடுத்து வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா அகரம் உகரம் மகரம். நிறைய பேர் என்ன சொல்கிறாங்க, அகரம் உகரம் மகரம் அப்படின்னா இது வந்து மூணும் சேர்ந்து ஓம் என்ற அந்த வார்த்தையை குறிக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய எல்லா மொழிகளையும் எடுத்துக்கிட்டாலும், எந்த ஒரு மொழியை எடுத்துக்கிட்டாலும் அது மூன்று மூன்று நிலைகளில் தான் இயங்கிட்டே இருக்கும். அதாவது வந்து வாயை திறக்கிறது, வாயை குவிக்கிறது, வாயை மூடுறது, இந்த மூன்று நிலைகளில் மட்டும்தான் பிரபஞ்சத்தில் இருக்கிற எல்லா மொழிகளும் ஒலிகளும் இருக்கும். அது இயங்கக்கூடிய நிலையும் அப்படிதான் இருக்கும். அதாவது வாயை திறக்கிறோம், குவிக்கிறோம், மூடுறோம், இது மூணு தான் இருக்கும். அதுதான் அகரம்ன்றது வாயை திறக்கிறது, உகரம்ன்றது வாயை குவிக்கிறது, மகரம் சொல்லக்கூடிய இம்ன்றது வந்து வாயை வந்து மூடுறது. இது மூன்றும் சேர்ந்தது தான் ஓம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதுதான் வந்து அகரம் உகரம் மகரம் அப்படின்னா. இது வந்து நம்ம மொழிக்கு எப்படி வருது அப்படின்னா பிரபஞ்சத்தில் இருந்தால் தானே மொழிக்கு வரும்.
ஸோ இந்த பிரபஞ்சம் ஃபுல்லாக நீக்கமர நிறைஞ்சிருக்கிறதுன்றதை நம்ம முன்னோர்கள் கண்டுபிடிச்சாங்க. அகரம் உகரம் மகரம் சேர்ந்து இருக்கிறது தான் ஓம். இதை தான் வந்து கிறிஸ்தவர்கள் பைபிள்லையும் சொல்லுவாங்க, ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, அது தேவனாய் இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதை வந்து இந்துக்கள் என்ன சொல்கிறாங்க, ஓம்னு சொல்கிறாங்க. கிறிஸ்தவர்கள் வந்து ஆமேன்னு சொல்கிறாங்க. முஸ்லீம்ஸ் வந்து இது வந்து ஆமின் அப்படின்னு சொல்கிறாங்க. இவங்க 3 பேர் சொல்கிறது எதை எடுத்துக்கிட்டாலும் அந்த வாயை திறக்கிறது, குவிக்கிறது, மூடுறது, இந்த 3 நிலைகளையும் ஒன்றாக சேர்த்து ஓம்ன்றதை இந்துக்கள் சொல்லி இந்த பிரபஞ்சம் ஃபுல்லாக நீக்கமர நிறைந்திருக்கக்கூடியதும் அந்த ஓம் தான். பிரபஞ்ச உற்பத்திக்கு காரணமாக இருக்கிறதும் இந்த ஓம் தான். இந்த பிரபஞ்சத்தை கட்டி காப்பாற்றி கொண்டிருக்கிறது இந்த ஓமு தான். பிரளயம் முடிஞ்சு இந்த உலகம் அழிஞ்சு ஒடுங்கி போகிறதுக்கு காரணமாக இருக்கிறது இந்த ஓமு தான். ஓமு தான் அனைத்து உயிர்களிலும் நீக்கமர நிறைந்திருக்கிறதும் இந்த ஓமு தான். அனைத்து உயிர்களையும் இயக்கி கொண்டிருப்பதும் இந்த ஓமு தான் அப்படின்னு சொல்லி அந்த ஓம்னை பற்றி நம்ம முன்னோர்கள் சொல்லுவாங்க. நல்லா கவனித்து பார்த்தோம் அப்படின்னா பரம்பொருளில் இருக்கக்கூடிய அந்த சத்தம் ஓம் என்றதை நம்ம தெரிஞ்சுக்கலாம். அங்கேருந்து சக்திக்கு வருது, சக்தியிலிருந்து பஞ்சபூதங்கள் உருவாகி மனுஷன் வரும்போது மனுஷனுக்குள்ளே அந்த ஓம் உள்ளுக்குள்ளே இயங்கிட்டு இருக்கு. அந்த ஓம் வந்து பேச்சு நிலையில் வரும்போது அகரம் உகரம் மகரமாக ஓம் என்ற நிலையில் அது வந்து வெளிப்படுது. ஸோ உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா இடங்களிலும் ஓம் நீக்கமர நிறைஞ்சிருக்கிறது. எல்லா மொழிகளிலும் ஓம் வந்து நிறைஞ்சிருக்கிறது. ஓம் இல்லாமல் நாம் வந்து எந்த ஒரு மொழியையும் பயன்படுத்த முடியாதுன்றதுக்காக தான் அகரம் உகரம் மகரம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இன்னொன்று வந்து என்னன்னா ஊசி முனை வாசல் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நிறைய பேர் ஊசி முனை வாசல்னா ஒரு பெரிய பெரிய கதைலாம் சொல்லுவாங்க. அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது, சிம்பிள் தான். ஊசி இருக்குது, ஊசியுடைய முனையை பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்னதாக இருக்கும். ஸோ அதில் ஒரு ஓட்டை போட்டு உள்ளே போனால் எப்படி போவோம், அதுதான் ஊசி. ஊசி முனையில் ஒரு ஓட்டை போட்டிங்கன்னா அதுதான் வாசல், அதுதான் ஊசி முனை வாசல். இப்போ உடம்பு இருக்குது, உடம்புல வந்து 9 ஓட்டைகள் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. மனுஷன் வந்து 9 ஓட்டை கொண்ட மனிதன். இப்போ ஒரு பானை எடுத்தீங்கன்னா பானையில் ஒரு ஓட்டை போட்டாலே அது வந்து யூஸ் இல்லை அப்படின்னு வந்து சொல்லிடலாம். ஒரு பானையில் ஒரு ஓட்டை இருந்தாலே அது உபயோகமற்ற பானைன்னு சொல்லும்போது மனுஷனுடைய உடம்புல வந்து 9 ஓட்டை இருக்குது. ஆனால் வந்து அவனை வந்து ஓட்டை உள்ள மனிதன், ஒன்றுக்கும் உதவாத மனிதன் யாருமே சொல்லக்கூடாது. ஆனால் நான் தான் பெரிய ஆள்னு சொல்லிட்டு மனுஷன் வந்து பெருமை பேசிக்கிட்டு சுற்றிட்டு இருக்கான். ஸோ மனுஷன்கிட்ட இருக்கிறுடைய அந்த 9 ஓட்டை, 2 கண்ணு, 2 மூக்கு, 2 காது, 6 வாய் வந்து 7, மலவாய் கருவாய் சொல்லுவாங்க. ஸோ மொத்தம் 9 இருக்குது. இதை வந்து பொதுவாக என்ன சொல்கிறாங்க, 9 வாசல் 9 வாசல். ஆனால் இது வந்து தவறாக சொல்லப்படக்கூடிய ஒரு விஷயங்கள். இந்த மலவாய் கருவாய்ன்றது வந்து 8வது வாசல் 9வது வாசல் வந்து கிடையாது. 8வது வாசல் 9வது வாசல் அப்படி நான் இந்த சிரசுக்குள்ளேயே இருக்க உள்ள வந்து இறைவனோடு செல்லக்கூடிய மேல்நிலைக்கு செல்லக்கூடிய நிலையில் இருக்கு. 8வது வாசலும் 9வது வாசலும் தான் ஊசி முனை வாசல் சொல்லுவாங்க. அந்த 2 வாசல் வழியாக கடந்து நம்ம மேலே போகும்போது தான் 10வது வாசலை கடந்து இறைவனுடன் செல்ல முடியும். ஸோ இறைவனை அடையணும் அப்படின்னா 9 வாசல் கடந்து 10வது வாசல் தரணும். இப்போ கோயிலுக்கு போயிட்டோம் அப்படின்னா கோயிலில் வந்து 9 கோபுரங்கள் இருக்கும்.
நல்லா கவனிச்சுன்னா 4 ஒரு 8 கருவறைக்கு போகும்போது பார்த்தீங்கன்னா கருவறையில் வந்து 2 கதவுகள் இருக்கும். ஒரு கதவு மூடி இருக்கும், ஒரு கதவு திறந்திருக்கும். ஸோ வெளியில் 8 1 9 வாசல். 10வது கருவறைக்கு உள்ளே இருக்கிறது வந்து திறந்த நிலையில் தான் இருக்கும். அதுதான் வந்து 10வது வாசல். 9 வாசலை கடந்து நம்ம 10வது வாசலுக்குள்ளே இறைவன்கிட்ட போகும்போது அந்த 2 வாசல்ன்றது தான் குறிப்பிட்டு 8வது வாசலும் 9வது வாசலும் தான் ஊசி முனை வாசல். அந்த ஊசி முனை வாசல் உடம்புல எந்த நிலையில் இருக்குது, அதுக்கு எப்படி போகணும்னு யார் ஒருத்தன் கண்டுபிடிக்கிறானோ அவன் தான் ஞானம் அடைஞ்சு அந்த நிலையில் போய் 10வது வாசலை கடந்து இறைவனை வந்து அடைய முடியும். இதுதான் வந்து ஆன்மீகத்தில் சொல்லப்படக்கூடிய சில முக்கியமான வார்த்தைகள். என்னென்ன வார்த்தைகள் பார்த்தோம் அப்படின்னா, விந்துநாதம் பார்த்தோம், 2 8னா பார்த்தோம், அகரம் உகரம் மகரம்னா பார்த்தோம், ஊசி முனை வாசல் பார்த்தோம். இது எல்லாமே ஆன்மீகத்தில் வந்து சில முக்கியமான வார்த்தைகள் அப்படின்னு சொல்லுவாங்க. இது ஒன்றும் பிரபஞ்ச ரகசியமோ பிரபஞ்ச விதிமுறைக்கு மீறிய விஷயமோ இல்லை. இதோடைய ரகசியங்கள் என்ன, இதோடைய தத்துவம் என்னன்றது தெரியாத காரணத்தால் தான் இது வந்து ரகசியம் அப்படின்னு மறைச்சி வச்சிட்டாங்க. இதுதான் உண்மை. இதை இன்னும் தீர ஆராய்ந்து யோசித்து பார்த்தா இதில் இருக்கக்கூடிய விஷயங்கள் நமக்கு தெரியும். இன்னும் நம்ம வந்து தவம் பண்ண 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 இன்னும் நம்ம பிரபஞ்சத்தோடு இணையும் போது பிரபஞ்சம் நமக்கு இன்னும் அரிய ரகசியங்களை வந்து நமக்கு வந்து வெளிப்படுத்தும். தவம் செஞ்சு இறைவனுடன் இருந்த கலந்து இறைவனாகவே இறைவனுடன் அருள் பெற்று இறைவனுடன் இரண்டர கலப்போம். நன்றி, வணக்கம்.